Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனல் லேட்டஸ்ட் வரைக்கும் மிக முக்கியமான Breaking News தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியான இன்று சனிக்கிழமை வெளியான மற்றும் அமலுக்கு வரக்கூடிய புதிய அறிவிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தின் பேரூராட்சி நகராட்சிகளை தரம் உயர்த்துவது குறித்து சட்ட திருத்தமானது சட்டப்பேரவையில் இன்று கொண்டு வரப்பட உள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு தெரிவித்துள்ளார். ஊட்டி மற்றும் கொடைக்கானல் சுற்றுலா செல்வதற்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை இ பாஸ் கட்டாயம் என்று தமிழக அரசு தற்போது தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் குறுவை சாகுபடி பயிர் காப்பீடானது வருகின்ற ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் விவசாயிகள் பதிவு செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. சேதமடைந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்புகள் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி செலவில் மறு கட்டுமானம் செய்யப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்று சட்டமன்றத்தில் நூற்றி பத்து விதியின் கீழ் அறிவிப்புகள் வெளியிட்டார். ஒலிம்பிக்கில் பங்கேற்றவர்களுக்கு சிறப்பு ஊக்கத்தொகையாக வழங்கப்படும் ஐந்து லட்சம் ரூபாயிலிருந்து ஏழு லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். தமிழக மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தைந்து கோடி மதிப்பீட்டில் ஐந்து ஆண்டுகளுக்கு செயல்படுத்தப்படும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரத்யேக மருத்துவமனை சென்னையில் அமைக்கப்படும் என்று சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கிண்டியிலும் தஞ்சாவூரிலும் குழந்தைகளுக்கான உயர் சிகிச்சை பல்நோக்கு மருத்துவமனை இருநூத்தி ஐம்பது கோடி மதிப்பீட்டில் நிறுவப்படும் என மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு இன்று சர்க்கரை கொள்முதல் செய்யப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கோவிலுக்கு பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பிரசாதங்கள் தயாரிக்க ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்திலிருந்து நாட்டு சர்க்கரை கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று மதியம் ஒரு மணிக்கு நாட்டு சர்க்கரை கொள்முதல் செய்வதற்கான ஏலம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. டெல்லியில் இன்று நடைபெறவுள்ள கட்சியின் தேசிய செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்பதற்காக ஒரு நாள் முன்னதாகவே பீகார் முதலமைச்சர் மற்றும் ஜேடியு தலைவருமான நிதிஷ்குமார் டெல்லி புறப்பட்டுச் சென்றது குறிப்பிடத்தக்கது. அனைத்து வகையான ரீசார்ஜ் கட்டணங்களையும் ஜூலை மூணாம் தேதி முதல் உயர்த்துவதாக ஏர்டெல் நிறுவனம் அறிவித்துள்ளது. இதற்கு ஒரு நாள் முந்தையதாக ஜியோ நிறுவனம் கட்டணங்களை உயர்த்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது. நீர்வரத்து அதிகரித்ததை தொடர்ந்து திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருது வழங்கும் விழாவில் கலந்து கொண்ட நடிகர் விஜய் போதைப் பொருளுக்கு எதிராக உறுதிமொழி எடுக்க மாணவர்களுக்கு அறிவுறுத்தினார். தனியார் மினி பேருந்துகள் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவு இயக்கும் திட்டத்துக்கான வரைவு அறிக்கையை தமிழக அரசு தற்போது வெளியிட்டுள்ளது. நூறு கோடி ரூபாய் செலவில் பழங்குடியின குடியிருப்புகளின் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தப்படும் என அமைச்சர் கயல்விழி சட்டப்பேரவையில் அறிவித்துள்ளார். மதுவிலக்கு திருத்தச் சட்ட மசோதா தமிழக சட்டப்பேரவையில் இன்று அறிமுகம் செய்யப்பட உள்ளது. கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தொடர்ந்து தண்டனைகளை கடுமையாக்கவும் முடிவு. மாணவர்களின் நலன் கருதி தேசிய அளவிலான நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் கடிதம் மூலம் வலியுறுத்தல். நீட் வினாத்தாள் கசிவு வழக்கில் ஜார்க்கண்டில் மேலும் இரண்டு பேர் கைது. பள்ளி முதல்வர் மற்றும் துணை முதல்வரை கைது செய்ய சிபிஐ விசாரணை. இருவரும் தேசிய தேர்வு முகமையில் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டதும் அம்பலம்.
நீட் தேர்வு தொடர்பாக கேரளா, கர்நாடகம், மேற்கு வங்காளம் உள்ளிட்ட எட்டு மாநில முதலமைச்சர்களுக்கு மு க stalin கடிதம். தமிழகத்தை போன்றே நீட் தேர்வு ரத்து செய்ய மசோதாவை சட்டமன்றத்தில் நிறைவேற்ற எட்டு மாநில முதலமைச்சர்களுக்கு அவர் வலியுறுத்தியுள்ளார். முறைகேடு புகாரால் ரத்து செய்யப்பட்ட யுஜிசி நெட் தேர்வுக்கான புதிய தேதி வெளியீடு. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று மற்றும் செப்டம்பர் நான்கு ஆகிய தேதிகளில் இரு கட்டங்களாக நெட் தேர்வு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகள் மற்றும் குடியிருப்புகளை சூழ்ந்த மழைநீர். தலைநகர் டெல்லியில் முக்கிய சாலைகளில் வடியாத வெள்ளம். சாலைகளில் தேங்கியுள்ள மழைநீரால் கடும் போக்குவரத்து நெரிசல். பீகார் மாநிலத்தில் மேலும் ஒரு பாலம் இடிந்து விழுந்தது. ஒன்பது நாட்களில் ஐந்து பாலங்கள் இடிந்து விழுந்ததால் பீகாரில் பரபரப்பு. பெரும் ஊழல் நடைபெற்று உள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு. ஜூன் மாத ரேஷன் பொருட்களை ஜூலை மாதம் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிப்பு. ஜூன் மாதத்திற்கான பருப்பு மற்றும் பாமாயிலை தற்போது இருப்பு இருப்பதால் வாங்காத குடும்ப அட்டைதாரர்கள் ஜூலை மாதத்தில் வாங்கிக் கொள்ளலாம் என்று உணவுத்துறை தெரிவித்துள்ளது. தர்மபுரியில் சட்டவிரோதமாக கருவில் இருக்கும் சிசுவின் பாலினத்தை தெரிவித்த கும்பல் கைது. பெண் உள்ளிட்ட நான்கு பேர் கைது செய்யப்பட்டு ஸ்கேன் இயந்திரம் உள்ளிட்டவை உபகரணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கேரளாவில் ஓடிக்கொண்டிருந்த ரயிலின் பெட்டிகள் தனியாக கழன்றதால் பரபரப்பு. விரைவு ரயில் குறைவான வேகத்தில் சென்றதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்ப்பு. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் இந்திய மகளிர் அணி ஐநூற்றி இருபத்தைந்து ரன்கள் குவிப்பு. அதிரடியாக ஆடிய ஷஃபானா வர்மா இரட்டை சதம் அடித்து அசத்தல். பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள டி டுவெண்டி உலகக்கோப்பை இறுதிப் போட்டியை கோப்பையை வெல்ல இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகள் இன்று பலபரீட்சை. இந்திய நேரப்படி இந்த ஆட்டம் இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது குறிப்பிடத்தக்கது. இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் ஒரு லிட்டர் பெட்ரோல் நூறு ரூபாய் எண்பத்தைந்து காசுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி ரெண்டு ரூபா நாற்பத்தி நாலு காசுக்கும் விற்பனையாகிறது. இதேபோல் தங்கம் மற்றும் வெள்ளி விலையின் நிலவரம் சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு சவரன் ஆபரண தங்கம் ஒரே நாளில் முன்னூற்றி இருபத்தி எட்டு அதிகரித்து ரூ ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டுக்கு விற்பனையாகிறது. இதேபோல் வெள்ளி விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லாமல் தொண்ணூற்றி நாலு ரூபா ஐம்பது பைசாவிற்கு விற்பனையாகிறது குறிப்பிடத்தக்கது.